காஞ்சிபுரம் அருள்மிகு வில்வநாதீஸ்வரர் ஆலயத்தில் 20ஆம் ஆண்டு கார்த்திகை சோமவார விழாவில் சண்முகப்பிரியா ராகவன் அவர்களின் சிறப்பு ஆன்மீக கச்சேரி நடைபெற்றது. காஞ்சிபுரம் பிள்ளையார்பாளையம் 4 தெரு வால்தோப்பு பகுதியில் அமர்ந்து அருள்பாலித்து வரும் அருள்மிகு வில்வநாதீஸ்வரர் ஆலயத்தில் 20ஆம் ஆண்டு கார்த்திகை சோமவார விழா விமர்சையாக நடைபெற்றது. இதில் 4 தெருவார்தோப்பு குடியிருப்போர் நல சங்கத்தின் தலைவர் நம்பிராஜன் வரவேற்புரையாற்றினார். செயலாளர் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்தார். விழாவில் கலை வளர்மணி, சண்முகப்பிரியா ராகவன் மற்றும் குழுவினரின் சிறப்பு ஆன்மீக கச்சேரியும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சிவபெருமானின் பேரருளை பெற்றுச் சென்றனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை 4 தெருவார் செங்குந்த சமுதாயம் மற்றும் 4 தெருவார் தோப்பு குடியிருப்போர் நல சங்கத்தை சேர்ந்த அனைத்து பக்தர்களின் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர்.
கையில் ஒன்றும் காணவில்லை கொள்ளிங்கு காட்ட ஆடி கால்கொடிப்பட்டு வாழ்வென்று நேர்ந்து உய்யோ மாறொன்று அருளி செய்யும். தமிழால் இசை பரப்பும் நாளோ இன்னிசை ஞான சம்பந்தனுக்கு உலகவர் முன் தாளம் ஈந்து நாளும் இன்னிசையால்.